வடக்கும் கிழக்கும் இணைந்தே இருந்திட.
எதிராக உச்ச நீதிமன்றத்திலே நடைபெற்ற வழக்கில் எங்களுடைய
காவிகள் நீங்கள் கலையுடலை காவிகள் நீங்கள் உலக்கையெல்லாம்
இல்லை. அதற்கு இந்தியா, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி அந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு என்றும் கூட உங்களோடு துணை இருக்கும். அதே நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்
இந்த நாடு ஒரு ஒற்றுமையான நாடாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார்.
එතුමා කිව්වා ෆෙඩරල් ක්‍රමය දෙන්න, නැත්නම් අපි ඇති කරපු දිස්ත්‍රික්.
வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஸ். இன்றைய தினம் தமிழினத்தின் பெருமகன், தமிழரசுக் கட்சியினுடைய தலைவர், தமிழினத்தினுடைய அடையாளம் இன்று அணைந்திருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் கண்ணீர் மெல்க, வெளிநாட்டு உள்நாட்டு அரசியல் தலைவர்கள் புடைசூழ அஞ்சலி செலுத்த இவ்வுலகை விட்டு செல்கின்ற அந்த இறுதி கிரியையோடு நீங்கள் தற்போது இணைந்திருக்கிறீர்கள். எம் தமிழினத்தினுடைய மூத்த பெருமகன், அரசியல் தலைவர் இரா சம்பந்தன் ஐயா அவர்களுக்கு தமிழ் மக்கள் சார்பாக நாமும் எங்களுடைய இதய அஞ்சலிகளை இந்த நேரத்திலே காணிக்கையாக செலுத்திக் கொண்டு தொடர்ந்தும் எங்களோடு பதிவுகளோடு இணைந்திருங்கள். எங்களுடைய தமிழினத்தின் அடையாளம், தமிழ் மக்களினுடைய பேசும் குரல் இன்று ஓய்ந்திருக்கிறது. தன்னுடைய 91வது வயதில் அந்த தீபம் அணைந்திருக்கிறது. 1933இல் இவ்வுலகில் உதித்து 1967இல் 23வது வயதில் அரசியலில் பிரவேசித்து 68 ஆண்டுகள் பணியாற்றி இன்று இந்த பூவுலகை விட்டு விண்ணுலகு சென்ற அந்த இறுதி தருணங்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள், அரசியல் தலைவர்கள் மண் கலங்க இவ்வுலகை விட்டு சென்றிருக்கிறார். தொடர்ந்து இணைந்திருங்கள் காணொலியோடு.
கொஞ்சம் கொஞ்சம் நேரம்.
துயரில் ஆழ்த்தியது என்பது மிகையாகாது. 1993ஆம் ஆண்டிலே பிறந்த சம்பந்தர் ஐயா அவர்கள் தன்னுடைய 23வது வயதிலே இலங்கை தமிழரசு கட்சியோடு இணைந்து அவர் அமரராகும் வரையும் 68 வருடங்களாக எங்களுடைய கட்சியோடு, தமிழரசு கட்சியோடு இணைந்திருந்தார். 1967ஆம் ஆண்டு தேர்தலிலே தமிழர் விடுதலை கூட்டணி சார்பாக திருகோணமலை தொகுதியிலே போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினரானார். இன ஒதுக்கல் உச்சமடைந்திருந்த 1983 காலப்பகுதியிலே நாடாளுமன்றத்தை புறக்கணித்திருந்த காரணத்தினால் தமிழர் விடுதலை கூட்டணியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது பதவிகளை இழந்தனர். சம்பந்தர் ஐயாவும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்தார். 1977, 1983ஆம் ஆண்டு கலவரங்களை தொடர்ந்து தமிழ் தேசிய அரசியலில் இளைஞர்களின் எழுச்சி மேலெழுந்தது. 1989 தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணி திருகோணமலையில் தோல்வியடைந்தது. 2000ஆம் ஆண்டு தேர்தலிலும் தமிழர் விடுதலை கூட்டணி வெற்றி பெறவில்லை. இந்த புதிய அரசியல் சூழ்நிலைகளை கையாள வேண்டிய ஒரு நிலைமை மிதவாத தமிழ் தலைவர்களுக்கு ஏற்பட்டது. ஆகவே இந்த அரசியல் சூழ்நிலைகளின் பின்னணியிலேயே சம்பந்தரையாவின் அரசியல் வகிபாகம் நோக்கப்பட வேண்டும். மீண்டும் 2001ஆம் ஆண்டு தேர்தலில் ஐயா அவர்களுடைய அதிகப்படியான 40,110 என்ற ஈர்ப்பு வாக்குகளை பெற்று நாடாளுமன்றம் சென்றார். அதிலிருந்து இப்பொழுது வரை
கொஞ்சம் வந்தாலும் எங்களை மட்டக்களப்பிலிருந்து வந்தாக்க இருக்கலாம், கொஞ்சம் வழியை விட்டீங்கன்னா அவங்களையும் பார்த்துருவாங்க. கொஞ்சம் பின்னுக்கு தள்ளி இல்லைங்க அப்பா, நாக்கள் வர்றாக்கள் வரலாம். பையன் மகி மகி நிக்கிறாரா? ஒரு நிமிஷம் இருங்க.
உரிமையை உருவி பெற்றிட இனவாத சக்திகளுக்கு என்றும் சிம்ம சொப்பனமாய் நின்று என்று அமரத்துவம் பெற்று தெய்வமாகிப் போன எங்கள் ஐயாவை எண்ண எண்ண சில வரிகள் கோர்வையாக அவற்றை கண்ணீர் காணிக்கையாக்குகின்றேன். தந்தையின் தளபதி, தமிழரின் நம்பிக்கை, ஈழத்தின் விடிவள்ளி, நிற்கதியாய் நிராகதியாய் விட்டுச் சென்றதேனோ ஐயா, என்றும் எங்கள் கேள்வியும் பதிலும் நீங்களே. ஐயா, என்றும் எங்கள் கேள்வியும் பதிலும் நீங்களே. உங்கள் மரணச் செய்தியால் பிடுங்கி பித்தறியப்பட்டது எங்கள் இதயங்கள் மட்டுமல்ல, கூடவே உயிருந்தான். வடக்கும் கிழக்கும் இணைந்தே இருந்திட, சுயாட்சி மலர்ந்திட, வீடு வளம் பெற விழிப்பாயிருந்து சரித்திரம் படைத்தீர். இன்று உங்கள் சாவும் சரித்திரமானது. விழிப்பாயிருந்து சரித்திரம் படைத்தீர். இன்று உங்கள் சாவும் சரித்திரமானது. நாங்கள் நிலவிழந்த வையமானோம். அரசியல் களத்தில் எத்தனை விமர்சன அம்புகள், அரசியல் களத்தில் எத்தனை விமர்சன அம்புகள் காயப்படுத்தி களங்கப்படுத்திய போதும் அவற்றை காகித அம்புகளாக்கி காற்றில் விட்டீர். அவற்றை காகித அம்புகளாக்கி காற்றில் விட்டீர். இன்றைய அரசியல் கொலை கொள்ளை கொமிஷனில் கோலோச்ச, இன்றைய அரசியல் கொலை கொள்ளை கொமிஷனில் கோலோச்ச, நீங்களோ கொள்கையோடு அரசியலில் ஆணிவேராக இருந்தீர். அரசியலில் ஆணிவேராக இருந்தீர். ஐயா, உங்களை போலத்தான் எங்கள் உணர்வுகளிலும் எமக்கொன்றொரு தேசமில்லாமல் சந்தோஷமில்லை என்றாயிற்று. ஐயா, உங்களைப் போலத்தான் எங்கள் உணர்வுகளிலும் எமக்கொன்றொரு தேசமில்லாமல் சந்தோஷமில்லை என்றாயிற்று. உங்கள் கொள்கைகளும் கோஷமும் இன்றில்லாது போயினும் நாளை தேச பிறப்பொன்றை தேடித்தரத்தான் போகிறது. உங்கள் கோஷமும் கொள்கைகளும் இன்றில்லாது போயினும் நாளை தேச பிறப்பொன்றை தேடித்தரத்தான் போகிறது. உங்க ஐயா, மண்ணக மடந்தை வான்துயர் கூற, மண்ணக மடந்தை வான்துயர் கூற, விண்ணுலகக்கு விருந்தினராய் நீங்கள் அமரத்துவம் பெற்றாலும், விண்ணுலகத்துக்கு விருந்தினராய் நீங்கள் அமரத்துவம் பெற்றாலும், பூமிக்கோள் உள்ளவரை உங்கள் பெயர் எதிரொலித்துக் கொண்டிருக்கும். பூமிக்கோள் உள்ளவரை உங்கள் பெயர் எதிரொலித்துக் கொண்டிருக்கும். ஐயா, உங்களைப் போலத்தான் எங்கள் உணர்வுகளிலும் எமக்கென்றொரு தேசமில்லாமல் சந்தோஷமில்லை என்றாயிற்று. ஈழத்தாயின் தவப்புதல்வா, நீங்கள் தன்னலமற்று பசியை மறந்து தூக்கத்தை தொலைத்து எமக்காய் உழைத்து இன்று விதையாய், எமக்காய் உழைத்து இன்று விதையாய், நாங்கள் உங்கள் சிந்தனைகளை எல்லாம் செயல்களாக்கி பற்றி பிடித்துக் கொண்டு பரிணாமம் பெற்று பிரகாசிப்போம். இது சத்தியம். பரிணாமம் பெற்று பிரகாசிப்போம். இது சத்தியம். இறைவா, ஆத்மா சாந்தியுற அருள் புரிவாயாக. இருகரம் கூப்புகின்றோம்.
நாங்க போற நீங்க எல்லாரும் பார்த்துட்டு அங்கால வாங்க, சரிதானே? ஒருவரையும் பார்க்காம போக இயலாது, எல்லாம் பார்த்துட்டு தான் போகணும். சரி, ரைட்.
வெளியக சுதந்திர உரிமையை பாவிப்பதற்கு நாங்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கிறோம் என்பதை மிக தெளிவாகவே உச்சரித்து வந்தார். கனடா நாட்டிலே பெடரல் கோர்ட், அதாவது சமஷ்டி நீதிமன்றத்திலே வழங்கிய ஒரு தீர்ப்பு இலங்கையிலும் தமிழரசு கட்சியினுடைய அரசியல் அமைப்புக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்திலே நடைபெற்ற வழக்கில் எங்களுடைய வழக்கறிஞர்கள் திரு கனகேஸ்வரன், திரு சுமந்திரன் அவர்கள், பாலேந்திரன் அவர்கள் ஆகிய அந்த வழக்கிலே.
இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும் ஒளிசுடர் வைத்து கொடியெழுவில் அந்தர்கோன் அயந்தல் பெருமான் ஆழியாநாதன் நல்வேலன் தாதை கந்தராள் உமையாள் பொழுதற்கு ஏந்த ஒற்றுண்ணம் கிழித்து நாமே. காவிகள் மீன்கள் கரையுடலை காவிகள் மீன்கள் உலக்கையெல்லாம் காப்புகள் மீன்கள் கரையுடலை நேரமுடைய அடியவர்கள் என்று நிலாவுதல் என்று வாழ்த்தி தேகமெல்லாம் புகழ்ந்து ஆடும் கட்சி திரியேகம்பம் செம்பொன் கோயில் வாழி பாதம் வினையை பறித்திருந்து பாடி பொற்றுண்ணோம் இழிக்கும் ஆமே. அருகில்.
The scenes operator for the historic India-Sri Lankan Accord in 1987, a person who refused to bow down, fought for the justice of Tamil people. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதருக்கு நாம் எல்லோரும் கூட சேர்ந்திருப்பது ஒரு விதத்திலே எனக்கு துக்கமாக இருந்தாலும் கூட, இன்னொரு விதத்தில் பிறந்த எல்லா மனிதரும் கூட ஆண்டவனிடம் சென்றுதான் ஆக வேண்டும். தான் எடுத்திருக்கக்கூடிய பணியை கிட்டத்தட்ட நடத்தி முடித்துவிட்டு இங்கு இருக்கக்கூடிய எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் அடுத்த கட்ட தலைவர்களுக்கும் கூட நீங்கள் இதை செய்து முடிக்க வேண்டும் என்று பணித்து விட்டு சென்றிருக்கின்றார். அதுதான் அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்தியாக நான் பார்க்கின்றேன். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஐயா அவர்களை கொழும்புவில் சந்தித்த நிகழ்வை தன்னுடைய முகநூல் பதிவிலே பதிவு செய்திருக்கின்றார். எப்படிப்பட்ட நிகழ்ச்சிகரமான ஒரு நிகழ்வு! குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய அவர்களுக்கு நல்ல ஒரு ஜஸ்டிஸ், தமிழ் மக்களுக்கு நேர்மையான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அன்று சம்பந்தன் ஐயா எடுத்துரைத்ததை பிரதமர் அவர்கள் நினைவு கூர்ந்து தன்னுடைய முகநூல் பதிவிலே பதிவு செய்திருந்தார். நான் இன்று வந்திருப்பது தமிழ் மக்கள் எந்த அளவுக்கு சம்பந்தன் ஐயாவை நேசிக்கின்றார்கள் அதற்கு சாட்சியாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு சம்பந்தன் ஐயாவின் மீது ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கிறது அதற்கு சாட்சியாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். அதையெல்லாம் தாண்டி இந்திய மக்கள் எந்த அளவுக்கு இலங்கை மக்களை, குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களை உறவு போல் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு சாட்சியாக நின்று கொண்டிருக்கின்றேன். அதனால் இந்த நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய எல்லா அவருடைய கட்சியை சார்ந்த தலைவர்களுக்கு, மூத்த தலைவர்களுக்கு, மக்கள் பிரதிநிதிகளுக்கு, அவருடைய தொண்டர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பது மட்டும் இல்லாமல், ஐயா ஒரு முக்கிய நோக்கத்திற்காக வாழ்ந்து மறைந்திருக்கின்றார். அந்த நோக்கம் இன்னும் முழுமையாக நிறைவேறவில்லை. அதற்கு இந்தியா, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி அந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு என்றும் கூட உங்களோடு துணை இருக்கும். அதே நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்களாக இருக்கட்டும், அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், அவர் விட்டு சென்றிருக்கக்கூடிய பணிக்காக ஒற்றுமையோடு அதே ஒரு பிணைப்போடு வருகின்ற காலத்திலே பணியாற்றி எதற்காக அவர் வாழ்ந்தாரோ அதை நாம் நிறைவேற்றி காட்ட வேண்டும். அவர் அற்புதமான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருந்தார். தமிழ் மக்களுக்கான தீர்வு, ஒரு நேர்மையான தீர்வு, இத்தனை ஆண்டு காலமாக துன்பத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கான தீர்வு அன்டிவைடட், யுனைடெட், இன்டிவிசிபிள் ஸ்ரீலங்காவில் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வார்த்தையை பதிவு செய்திருந்தார். அது நிச்சயமாக நம்முடைய சமகாலத்தில் நடக்கும். அதற்காக எல்லா முயற்சிகளும் நீங்கள் எடுக்கிறீர்கள், அதற்கு துணையாக நாங்களும் இருப்போம் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த இங்க இருக்கக்கூடிய எல்லா மூத்த தலைவர்களுக்கும், குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சுமந்திரன் ஐயா அவர்களுக்கும், அவர் சார்ந்திருக்கக்கூடிய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்களுக்கும்.
ஒரு அரசியல் சூடுபிடித்த காலம், பாராளுமன்றம் இரண்டாக பிரிந்து கிடந்தது.
මේ වගේම අපේ පරණ ද්‍රවිඩ මන්ත්‍රීවරු හිට මම දැනගෙන හිටපු අය නවරත්න මැතිතුමා, අපේ සිද්ධාර්ථන් මැතිතුමාගේ පියා, මෙහෙම කණ්ඩායමක් හිටියා. ඒ වගේම සම්බන්ධන් මැතිතුමාගේ අලුත් මන්ත්‍රීවරු හිටියා.
அப்போது மூத்த அரசியல்வாதிகள் இருந்தார்கள். எங்கள் சித்தார்த்தன் ஐயா அவர்களுடைய தந்தையார் இருந்தார். அதே போல புதிய பாராளுமன்ற உறுப்பினராக கௌரவ சம்பந்தன் ஐயா அவர்களும் அங்கே இருந்தார்.
සම්බන්ධන් මන්ත්‍රීතුමාට ආණ්ඩුවේ මන්ත්‍රීවරු එක්ක විශේෂ සම්බන්ධකමක් තිබුණා. නැගෙනහිරින් ආව පමණක් නෙමෙයි, එතුමා හැම වෙලේම කිව්වේ මේ රට බෙදන්න බෑ කියලා.
அரசியல் தலைவர்களுடன் நல்ல தொடர்பு சம்பந்தன் ஐயாவுக்கு இருந்தது. கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவம் செய்த போதும் இந்த நாடு ஒரு ஒற்றுமையான நாடாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார்.
එතුමා කිව්වා ෆෙඩරල් ක්‍රමය දෙන්න, නැත්නම් අපි ඇති කරපු දිස්ත්‍රික්ක සභා ක්‍රමයට වඩා බලතල දෙන්න කියලා.
சமஷ்டி முறையில் தீர்வு காண வேண்டும் என்று சொன்னார். அல்லது மாவட்ட அடிப்படையிலான தீர்வை பெற்றுக் கொடுங்கள் என்று அவர் வேண்டுகோள் விடுத்தார்.
අපි අතර ප්‍රශ්නයක් තිබුණා. මම තරුණ සේවා සභාවට අර ඉඩම ගත්ත වෙලාවේ අපි අතර පාර්ලිමේන්තුවේ විශාල වාදයක් තිබුණා.
இளைஞர் சேவைகள் மன்றத்துக்கு நான் இந்த காணி ஒன்றினை எடுத்த போது எங்களுக்கிடையிலே விவாதங்களும் இருந்தது, பிரச்சனைகளும் அந்த காலத்தில் இருந்தது.
එතුමා මේක පාලනය කරන්න ගත්ත උත්සාහයත් අපි ගත්ත උත්සාහයත් සාර්ථක වුණේ නෑ. 83න් පස්සේ එතුමා ලංකාවෙන් පිට වෙලා ගියා.
ஆகவே நாங்கள் அந்த காலத்தில் எடுத்த முயற்சிகள் வெற்றி அளிக்கவில்லை. 83ஆம் ஆண்டு அவர் இலங்கையிலிருந்து வெளியேறினார்.
මම එතුමා ආපහු පාර්ලිමේන්තුවට පැමිණියන් පස්සේ සම්බන්ධකම් ඇති කළා.
ஆகவே மீண்டும் அவர் பாராளுமன்றத்துக்கு வந்தபோது நாங்கள் தொடர்புகளை பேணினோம்.
ගිය දශක දෙකහමාර තුල තමයි ඒ සම්බන්ධකම් තිබුණේ.
2.5 தசாப்தங்களாக அந்த உறவு வலுவாக இருந்தது.
එතුමා එක්ක මට වැඩ කරන්නට ආපහු යලි අවස්ථාව හම්බුනේ 2019 LTTE පරාජයෙන් පස්සේ ද්‍රවිඩ ජනතාවගේ ප්‍රශ්න ගැන. විශාල සංඛ්‍යාවක් මැරිලා තිබුණා, අනාථ වෙලා තිබුණා, අතුරුදහන් වෙලා තිබුණා. ඒ අය පිළිබඳව.
உண்மையிலேயே மீண்டும் அவருடன் நெருங்கி வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு எனக்கு கிடைத்தது. நிறைய மக்கள் இறந்து போயிருந்தார்கள், காணாமல் போயிருந்தார்கள், இடம்பெயர்ந்திருந்தார்கள். ஆகவே தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் குறித்து நான் அவருடன் சேர்ந்து செயற்படக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கப்பெற்றது.
ඒත් එතුමා කිසි විටක වෙනම රාජ්‍යයක් ඉල්ලුවේ නෑ. එකට එන්න ඕනේ කියලා හැම වෙලෙම කිව්වේ. ඒ ප්‍රශ්නේ විසඳන්න ඕනේ, ද්‍රවිඩ ජනතාව දුක් විඳිනවා කියලා.
ஆனால் சம்பந்தன் ஐயா அவர்கள் எப்போதும் தனி நாடு கோரவில்லை. எல்லோரும் ஒற்றுமையாக ஒரு நாட்டுக்குள் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாக இருந்தது.
අපි එකට එකතු වෙලා විටින ඡන්ද කරලා තියෙනවා ජනාධිපතිවරණ අපි පොදු අපේක්ෂකයන්ට සහයෝගය දීලා තියෙනවා.
நாங்கள் ஒன்றாக தேர்தலின் போது வேலை செய்திருக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தலின் போது விசேடமாக பொது அபேட்சகருக்கு நாங்கள் ஆதரவு நல்கி இருக்கிறோம். இப்படியான அரசியல் செயற்பாடுகளின் போது நாங்கள் ஒன்றாக செயற்பட்டோம்.
විශේෂයෙන්ම මෛත්‍රීපාල සිරිසේන මැතිතුමා වෙනුවෙන් අපි සියලු දෙනාම කැප වෙලා වැඩ කටයුතු කරා. ඊට පෙර සරත් ෆොන්සේකා මැතිතුමාට වැඩ කටයුතු කරා.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நாங்கள் மைத்ரிபால சிறிசேன முன்னாள் ஜனாதிபதி அவர்களுக்காக ஒன்றாக செயற்பட்டோம். அதற்கு முதல் சரத் பொன்சேகா அவர்களுக்காகவும் நாங்கள் ஒன்றாக தேர்தலின் போது செயற்பட்டதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன்.
මම විටින් විට එතුමා එක්ක මේ ප්‍රශ්නය නැතුව අතීතය ගැන කතා කරනවා, දේශපාලනය ගැන කතා කරනවා. මොකද එතුමා 1948 නිදහස දැක්ක එකම මන්ත්‍රීවරයා.
நாங்கள் உண்மையிலேயே கடந்த காலங்களை பற்றி பேசுவோம், பழைய நினைவுகளை மீட்டு பார்ப்போம். என்று சொன்னால் 1948ஆம் ஆண்டு எங்களுடைய நாடு சுதந்திரம் அடைந்த போது இருந்த ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர் என்றபடியினால்.
නැගෙනහිර සිංහල දෙමළ අපි දැනගෙන හිටපු නිසා පොදුවේ මන්ත්‍රීවරු ඒ ගැනත් අපි සාකච්ඡා කරනවා.
கிழக்கு மாகாணத்தில் இருந்த தமிழ் முஸ்லிம் உறுப்பினர்கள் பற்றி நாங்கள் அறிந்திருந்தபடியினால் நாங்கள் இருவரும் அடிக்கடி அதை பற்றியும் கதைப்போம்.
එතුමා ඊළඟට ආවේ විපක්ෂ නායකයා හැටියට. එතුමා එතනදි පෙන්නුවා එතුමාගේ චරිතය.
அடுத்ததாக அவர் நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக செயற்பட்டார். அப்போது அவருடைய அந்த ஆளுமையை அவர் வெளிக்காட்டினார்.
එතුමා ද්‍රවිඩ ජනතාවගේ ප්‍රශ්න ගැන සාකච්ඡා කරලා ආරක්ෂා කරන්නට ක්‍රියා කරා පමණක් නෙමෙයි, ඒ වගේම එතුමා ලාංකිකයන්ගේ ප්‍රශ්න විපක්ෂ නායක හැටියට ඉදිරිපත් කළා.
உண்மையிலேயே சம்பந்தன் ஐயா அவர்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் குறித்து எங்களுடன் விவாதித்தார், கலந்துரையாடினார், அதற்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க முயற்சி செய்தார். அதே போல எதிர்க்கட்சி தலைவராக இலங்கை நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளுக்காக அவர் அரும்பாடுபட்ட தலைவர்.
එතුමා ඒ අවස්ථාවේදී ක්‍රියා කරේ නියම විපක්ෂ නායකයෙක් හැටියට. නියම විපක්ෂ නායකයෙක් කියන්නේ විකල්ප අගමැතිවරයෙක්.
அவர் அப்போது ஒரு நல்ல எதிர்க்கட்சி தலைவராக செயற்பட்டார். நல்ல எதிர்க்கட்சி தலைவர் என்று சொல்வது மாற்று பிரதம அமைச்சர் என்று பொருளாகும்.
2018 ආණ්ඩුව අර්බුදයේදී මට අගමැතිකම නැති වුණේ අවස්ථාවේදී එතුමා විපක්ෂ නායක හැටියට නියම නායකත්වයක් පෙන්වුවා.
2018ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும் பிரச்சனை நிலவியது. எனக்கு பிரதம அமைச்சர் பதவி இல்லாமல் போனது. அந்த சந்தர்ப்பத்தில் சம்பந்தன் ஐயா அவர்கள் சிறந்த எதிர்க்கட்சி தலைவராக செயற்பட்டார்.
වෙනත් හේතු නිසා අපේ සාකච්ඡා සාර්ථක වුණේ නෑ. විශේෂයෙන්ම පාස්කු ඉරිදා බෝම්බෙන් පස්සේ අපිට දේශපාලන විසඳුම් ඉදිරිපත් කරන්න වාතාවරණයක් තිබුණේ නෑ.
உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் அரசியல் தீர்வு குறித்து உங்களுக்கு கலந்துரையாடுவதற்கான வாய்ப்புகள் அல்லது அந்த சூழமைவு அந்த சந்தர்ப்பத்தில் இருக்கவில்லை.
ජනාධිපතිකම ලැබුණාන් පස්සේ මං එතුමා එක්ක සාකච්ඡා කරා මේ ප්‍රශ්නේ ගැන, ඒ පක්ෂය එක්ක සාකච්ඡා කරා, ද්‍රවිඩ මන්ත්‍රී අනික් අය එක්ක සාකච්ඡා කරා. ඒ වගේම මට අපි ඒවා ගැන වැදගත් අදහස් කීපයක් එකඟ වුණා.
ஜனாதிபதி பதவிக்கு நான் வந்ததும் அவருடன் கதைத்தேன், அவருடைய கட்சியினருடன் கதைத்தேன். பல தமிழ் பிரமுகர்களுடன் கதைத்த போது நல்ல பல கருத்துக்களும் ஆலோசனைகளும் எனக்கு கிடைக்கப்பெற்றன.
අපි දෙන්නට එක එක එකඟත් අපිට අපි දෙන්නගේම එකඟත්වය වුණේ නොබෙදුණු ශ්‍රී ලංකාවක් තුළ මේ විසඳුම ලබා ගන්න කියලා.
எங்களுடைய இணக்கப்பாடு இருந்தது பிளவுபடாத இலங்கைக்குள் அரசியல் தீர்வினை பெற்றுக் கொடுப்பதுதான்.
ඒ නිසා ඒ සාකච්ඡා ගෙනිත්ත මට මූලිකත්වය දෙන්න තිබුණේ ආර්ථික ප්‍රශ්නයට රට බංකොලොත් භාවයෙන් බේරා ගැනීම.
அந்த கலந்துரையாடல்களை முன்னெடுத்த போதும் நாடு வங்குரோத்து நிலை அடைந்திருந்ததன் காரணமாக எனக்கு அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருந்தது.
ඒ නිසා අපේ සාකච්ඡා අන්තිම මාස දෙක තුනේදී කල් ගියා මේකට ප්‍රමුඛත්වය දුන්නේ නිසා.
பொருளாதார பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தபடியினால் இறுதி 3-4 மாதங்களாக அரசியல் தீர்வு குறித்தான கலந்துரையாடல்கள் கொஞ்சம் பின்தள்ளி வைக்க வேண்டியிருந்தது.
මම බැලුවේ අපිට මේ පාර්ලිමේන්තු සතියේවත් ආපහු සාකච්ඡා ආරම්භ කරන්න පුළුවන්ද කියලා.
உண்மையில் நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன், எதிர்வருகின்ற பாராளுமன்ற அமர்வு வாரத்தின் போது இந்த கலந்துரையாடல்களை மீளவும் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்று சொல்லி.
ඒත් ඒම අවස්ථාව ලැබුණ නෑ. එතුමා අපෙන් ඉවත් වුණා.
உண்மையில் அதற்கு வாய்ப்பு இல்லை. அன்னார் தற்போது எங்களை விட்டு மறைந்திருக்கின்றார்.
ඒ වුණත් ඒ කාරණා අපි සාකච්ඡා කරගෙන යන්න ඕනේ අවසන් කරන්න.
இருந்த போதும் கூட அந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் தொடர்ந்தும் கலந்துரையாடி ஒரு தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கின்றது.
ජාතික ඉඩම් කොමිසම කෙටුම්පත ලෑස්ති පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරන්න.
தேசிய காணி ஆணைக்குழுவான அதற்குரிய வரைவு தயார்